Ithayakkani Cinema Special நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani விஜயனின் வணக்கம். அஜித்தின் மங்காத்தா வருகையால் திரௌபதிக்கு பாதிப்பு. அதாவது அஜித்துடைய அநேகமாக ஒரு பெரிய ஒரு வசூலை தந்திருக்கிற படம் சமீப காலத்தில் அவருடைய புது படத்திற்கு ஈக்குவலாக ஒரு எட்டு நாளில் பதினேழு கோடி வசூலாயிருக்கான். அது அது அதாவது ரசிகர்களுடைய அந்த ஒரு ஒரு அவருடைய அவருக்குள்ள அந்த ரசிகர்களுடைய எழுச்சி வந்து என்றைக்கு இருக்குது, இன்றைக்கி மாறலை. விஜய் ரசிகர்கள் வந்து தியேட்டருக்கு போய் ஏதோ அவங்க கட்சி சார்பாக ஏதோ பே இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சண்டையெல்லாம் நடந்ததா சொல்லி டிவிலெலாம் காமிச்சாங்க. ஸோ அந்த அளவு வந்து மங்காத்தா வந்துடைய அந்த ரீ ரீ ரிலீஸ் வந்து எழுச்சியோடு இருக்குது. அது என்னென்னா, இந்த படத்தினால ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு படம் வந்து அந்த படம் வந்து வெற்றி பெறாமல் போனது காரணம் வந்து மங்காத்தாங்கிறதுக்கு திரௌபதி ஒரு உதாரணம். திரௌபதி இதுக்கு முன்னாடி சாதிய வன்கொடுமைகளை பற்றி சுட்டி காட்டுகின்ற படமாக எடுத்த மோகன்ஜி வந்து இந்த படத்தை பொறுத்தவரையில் அதாவது இஸ்லாமிய படையெடுப்பால் இந்தியா வந்து எவ்வளவு தூரம் மோசமாக பாதிக்கப்பட்டதுங்கிறத அதை சுட்டி காட்டி அதை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இஸ்லாமிய படையெடுப்புகள் எல்லாம் என்ன எத்தனை ஊர்களில் போயிருக்கு, எத்தனை நா இந்தியாவில் எத்தனை தேசங்களுக்கு போயிருக்கு, எல்லா இடத்துலையுமே அவங்க என்னென்ன பண்ணாங்க, அவுரங்கசீப் அவுரங்கசீப்பு, அக்பரு, இப்படியெல்லாம் வந்து இந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப பெரிய எண்ணிக்கை. அதாவது கஜினி முகமது முப்பது முறை படையெடுத்தாருன்னே சொல்லி ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க. ஒரு சிலந்தியை வந்து சொல்லி அந்த சிலந்தியை வந்து கூடு கட்டி அது அது வந்து கூடு கட்டுறது ஒவ்வொரு முறையும் அதை வந்து தோற்று போனாலும் கடைசியில் வந்து அதனோட விடாமுயற்சியில் வந்து கூடு கட்டிச்சு அப்படிங்கிற மாதிரி அது ரஜினிகாந்த் கஜினி முகமது வந்து அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை கதைகள் நம்ம வந்து முன்னாடி படிச்சிருக்கோம். ஸோ அது மாதிரி அவங்களோட படையெடுப்புனால என்னென்னா, இந்திய பொருளாதாரம், இந்திய தேசத்தினுடைய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அது வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு அதெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் வந்து உயிர் பலியாக இருக்காங்க அப்படிங்கலாம் ஒரு அது பெருங்கதை. அது வந்து அது சீரியஸாக யாரும் வந்து அதுக்குள்ளே போகிறதில்ல. ஆனால் வந்து பாட புத்தகங்களை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அரசியல்வாதிகள் ஏதாவது தங்களுக்கு அரசியல் விஷயங்களை பேசணும்னா அந்த அவங்களுடைய அந்த கடந்த கால விஷயங்களெல்லாம் வரலாறுலாம் சொல்லுவாங்க. ஆனால் மோகன்ஜி வந்து இது ரிஸ்க் தான், ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயத்தை வந்து சப்ஜெக்டை எடுத்து வந்து படத்தில் கொண்டு வந்திருக்காரு. அது இன்றைய தருணத்திற்கு அது வந்து சரியாக வருமா வராதாங்கிறது கொஞ்சம் யோசிக்கல அவர். சாதிய வன்கொடுமையை சொன்னது வந்து வெற்றி பெற்றா கூட இது வந்து மதம் சார்ந்த ஒரு விஷயங்கிறப்போ அது அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக அவர் வந்து அந்த படத்தை கையாண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா படத்தினுடைய கதைப்போக்கு சில விஷயங்களை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஆனாலும் ஒரு துணிச்சலான முயற்சி, இதுக்காக பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகள், நிறைய ரிஸ்க் எடுத்திருக்கார். இன்றைக்கி சூழ்நிலைக்கு இப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு உழைப்பு வேணும், பெரிய முயற்சி வேணும், தைரியம் வேணும். அது எல்லாமே வந்து திரௌபதிக்கு இருக்குது. ஆனாலும் எடுத்துக்கொண்ட கதைக்களத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். இதை இதை இன்னும் கொஞ்சம் வேறு போக்கில் வேறு யாருக்கும் பாதகம் இல்லாத மாதிரி கொண்டு போயிருக்கலாமோ அப்படின்னு நமக்கு ஒரு தோணுது. அது மோகன்ஜியோட கவனத்துக்கு இதை நம்ம வந்து சொல்ல விரும்புகிறோம். இனி அடுத்து வருகின்ற படங்கள்ல வந்து, ஏன்னா இது இவ்வளவு செலவு பண்ணி அந்த படம் வந்து வசூலாகலைன்னா அது யாருக்கு பாதிப்பு? அதை வந்து உணர்ந்து இனி இனி அடுத்த அந்த தவறுகளையும் இந்த குறைகளையும் அடுத்த படங்களை சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.